நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. யாத்திராகமம் 30ஆம் அதிகாரம். ஜெபத்தை குறித்து தியானித்து வருகிறோம். ஆசரிப்பு கூடாரத்தின் தூப பீடத்தில் உள்ள தூப பீடத்திலிருந்து எழும்புகிற புகை ஜெபத்தை குறிக்கிறது. மத்தேயு 6ஆம் அதிகாரத்தில் கர்த்தர் ஜெபிக்கும் முறைமையை சொல்லியிருக்கிறார். அதை குறித்து நாம் தியானித்து வருகிறோம். எங்கள் கடனாளிகளுக்கு நாங்கள் மன்னிக்கிறது போல எங்கள் கடன்களை எங்களுக்கு மன்னியும் என்று ஜெபிக்கிற அந்த வாக்கியத்தை நாம் தியானித்து வருகிறோம். இந்த செய்தியில் அதன் தொடர்ச்சியை பார்க்கலாம். மன்னிப்பை குறித்து பார்க்கும்போது மன்னியாத ஒரு மனிதனை குறித்து நாம் இப்பொழுது பார்க்கலாம். அந்த மனிதனுக்கு என்ன நேர்ந்தது என்பதை நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லி இருக்கிறார். அந்த உவமையையும் அதன் பொருளையும் தெரிந்து கொள்வோம். இந்த காலத்திற்கு புரியும்படியாக இதை பார்க்கலாம். ஒரு பெரிய ஒரு நிறுவனம் இருக்கிறது. அந்த நிறுவனத்தில் அதிகமான மக்கள், நூற்றுக்கணக்கானோர் பணிபுரிகிறார்கள். அதில் ஒரு முதலாளி இருந்தார், அதில் ஒரு எம்டி இருந்தார், அவருக்கு கீழே சில மேனேஜர்கள் இருந்தார்கள், அவர்களிடத்தில் பணிபுரிகிற சில வேலை ஆட்கள் இருந்தார்கள். அப்படி இருக்கும்போது ஒரு மேனேஜர் போய் அந்த முதலாளியிடம் கேட்டார், ஐயா எனக்கு ஒரு 5 லட்சம் பணம் வேண்டும், எனக்கு மிகவும் தேவையாக இருக்கிறது என்று கேட்டார். அதற்கு அந்த முதலாளி கொடுத்து விட்டார். இவர் வந்து விட்டார். நீண்ட நாட்கள் ஆனது. அந்த எம்டி வெளியே சென்று விட்டார். இந்த மேனேஜரும் நீண்ட வருடங்களாக அப்படியே இருந்து விட்டார். கொஞ்ச நாட்களுக்கு பின்பு அந்த மேனேஜரிடம் அவரிடம் வேலை செய்கிற ஒருவர் 1 லட்சம் ரூபாய் பணம் கேட்டார். கடனாக கொடுங்கள் என்று கேட்டார். அந்த மேனேஜரும் அந்த தன்னிடத்தில் வேலை புரிகிற அந்த ஒர்க்கருக்கு கொடுத்தார். இதை பெற்று அந்த மனிதரும் நீண்ட நாட்களாக கடனை கொடுக்கவில்லை. இப்படி இருக்க அந்த எம்டி ஒரு நாள் திடீரென வந்து விட்டார். அவருடைய அந்த கம்பெனிக்கு வந்து விட்டார். அங்கு வந்தபோது அந்த மேனேஜரை அழைத்து, நான் உனக்கு 5 லட்சம் கடன் கொடுத்து நீண்ட நாட்கள் ஆகிறதே, நீ எனக்கு கடனை திருப்பி கொடுக்கவில்லையே, கொடு என்று கேட்டார். அப்பொழுது அந்த மேனேஜர் மிகுந்த கஷ்டத்தில் இருந்தார். அவரால் அந்த பணம் கொடுக்க கொஞ்சம் கூட முடியாது. அந்த நிலையில் இருந்தார், வறுமையில் இருந்தார். அவரிடத்தில் அவர் வேலை பார்த்து கொடுக்க முடியாத அளவுக்கு அவர் நோயுற்றும் இருந்தார். அதனால் அவர் கேட்டார், ஐயா எனக்கு மன்னித்து விடுங்கள், என்னால் இதை கொடுக்க முடியாது. நான் இருக்கும் சூழ்நிலையில் என்னுடைய சரீர பலவீனத்தின் நிமித்தமும் என்னுடைய நோயினாலும் என்னால் சம்பாதித்து இந்த பணத்தை கொடுக்க முடியாது. என்னிடத்தில் எந்த பணமும் இல்லை, என்னை மன்னியுங்கள் என்று எம்டியிடம் கேட்டார் அந்த மேனேஜர். அவர் மேல் இரக்கப்பட்ட அந்த எம்டி, சரி உன்னை மன்னித்தேன் என்று சொல்லி அவரை மன்னித்து விட்டு விட்டார். ஒன்றும் செய்யவில்லை.
இப்படி இருக்க அந்த மேனேஜர் அந்த கம்பெனியை விட்டு வெளியே வருகிறார். அப்பொழுது அந்த மேனேஜரிடம் 1 லட்சம் கடன் வாங்கிய அந்த இன்னொரு மனிதர், அந்த வேலையாட் ஒர்க்கர் வருகிறார். அவரை பார்த்து அந்த மேனேஜர் கேட்கிறார், என்னிடம் நீ கடன் வாங்கி 1 லட்சம் வாங்கினாய் அல்லவா, நீ கொடுக்கவில்லையே, ஏன் கொடுக்கவில்லை என்று கேட்டார். அந்த ஒர்க்கரும் என்னிடம் இப்பொழுது கொடுக்க முடியாது, என்னிடத்தில் வசதி இல்லை, மிகவும் கஷ்டமாக இருக்கிறது என்று கேட்கிறார். இன்னும் கொஞ்ச நாட்கள் கொடுங்கள், நான் கொடுத்து விடுகிறேன் என்று இரக்கம் படும்படி இரக்கத்தை கேட்கிறார். ஆனால் அந்த மேனேஜரோ இல்லை, எனக்கு இன்றே கொடுத்தே தீர வேண்டும் என்கிறார். உடனே அந்த வேலையாள், என்னால் முடியாதையா என்று மிகவும் இரக்கப்பட்டு கண்ணீர் விட்டு அழுது கதறி கேட்கிறார். ஆனால் அந்த மேனேஜரோ அந்த ஒர்க்கருக்கு இரங்கவில்லை. அதற்கு பதிலாக அந்த மனிதன் மேல் போலீசில் கேஸ் கொடுத்து ஜெயிலில் பிடித்து போட்டு விட்டார், என்னிடம் கடன் வாங்கி கொடுக்கவில்லை என்று. இப்படியாக இங்கு நடந்து கொண்டிருக்கும் போது அந்த எம்டி கம்பெனிக்கு வருகிறார். அங்கு நடந்த சம்பவங்களை எல்லாம் கேள்விப்படுகிறார். அவருக்கு மகா கோபம் வந்தது. என் மேனேஜர் 5 லட்சத்தை நான் மன்னித்திருக்கிறேன், அப்படி இருக்க 1 லட்சம் கடன் வாங்கின தன்னிடத்தில் வேலை செய்கிறார் அந்த மனிதனை போலீசில் பிடித்து கொடுத்து இந்த அளவுக்கு அந்த குடும்பத்திற்கு தீங்கு செய்தது என்ன என்று சொல்லி அந்த மேனேஜர் மேல் கோபப்பட்டு, நான் உனக்கு 5 லட்சத்தை மன்னித்திருக்க நீ 1 லட்சத்தை கூட அந்த மனிதனை மன்னிக்க கூடாதா என்று சொல்லி அந்த மேனேஜர் மேல் போலீசில் கேஸ் கொடுத்து சிறைக்கு அனுப்பிவிட்டார். இப்படியாக நடந்தது. இதைதான் ஆண்டவர் மத்தேயு 18ஆம் அதிகாரத்தில் உவமையாக சொல்லியிருக்கிறார். இப்படி நடந்த இந்த காரியத்தை பாருங்கள். பிறருக்கு நாம் மன்னிக்காத போது நாம் கர்த்தரிடத்தில் எப்படி மன்னிப்பை எதிர்பார்க்க முடியும்? கர்த்தர் நம்மை மன்னித்து விட்டார். நாம் பிறருக்கு மன்னிக்கவில்லை என்றால், நீ மன்னிக்கவில்லை அல்லவா, அதனால் உனக்கு மன்னிப்பு கிடையாது என்று நம்மை நரகத்துக்கு போட்டு விடுவார். நம் பாவங்கள் மன்னிக்கப்பட மாட்டாது. அதனால் மன்னிப்பை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். பிறருக்கு மன்னிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். எந்த தவறு, எந்த பாவம், எப்படிப்பட்ட காரியம் இருந்தாலும் அதை மன்னிக்க நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். கர்த்தர் அதை நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். கர்த்தரின் இருதயம் எப்படி இருக்கிறது, அவருடைய சுபாவம் என்னவோ அப்படி நாம் மாற வேண்டும் என்பதே கர்த்தருடைய விருப்பமாய் இருக்கிறது. அதுதான் அவர் சித்தம். பாருங்கள், ஆவியின் கனிகள் 9 கனிகள் இருக்கிறது. ஆவியின் கனிகள் என்று மத்தேயு 5ஆம் அதிகாரத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஆவியின் கனிகளின் 9ம் கர்த்தருடைய சுபாவங்களாய் இருக்கிறது. அவருடைய ஆவியின் கனிகள் அது. அவர் அப்படிதான் இருக்கிறார். அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம் என்று இந்த 9 குணங்களையும் உடையவராய் அவர் இருக்கிறார். அதனால்தான் கர்த்தர் நம்மையும் அப்படி இருக்கும்படி சொல்லுகிறார்.
அப்படியானால் அவர் நம்மை மன்னிக்க வேண்டும் என்றால் நமக்குள்ளும் அந்த மன்னிக்கிற சுபாவம் வேண்டும். அவரை போல அவர் சாயலில் நாம் மாற வேண்டும். அவர் சுபாவத்தை நாம் தரித்திருக்க வேண்டும். நாம் வெளிநாட்டிற்கு செல்லுகிறோம் என்றால் அந்த நாட்டின் சட்டத்திட்டங்களை தான் நாம் பின்பற்ற வேண்டும். நாம் இந்த நாட்டில் இருக்கிறோம் என்றால் இந்த நாட்டின் சட்டத்திட்டங்களை தான் நாம் பின்பற்ற வேண்டும். இங்கிருக்கிற சட்டத்திட்டத்தை எடுத்துக்கொண்டு அந்த நாட்டில் போய் நாம் செயல்படுத்தினால் அது நாம் தண்டிக்கப்படுவோம், அது மாறும் அல்லவா? அதே போலதான் பரலோக ராஜ்யத்தின் சட்டத்திட்டங்கள் அன்பு, அன்பின் வழி, ஆவியின் கனிகளால் நிரம்பப்பட்டு இருப்பதே பரலோக ராஜ்யத்தின் சட்டத்திட்டமா இருக்கிறது. வேத புத்தகம் அதை நமக்கு விளக்கமாக சொல்லி கொடுக்கிறது. ஒரே வார்த்தையில் சொன்னால் அன்பு, 2 வரிகளில் சொன்னால் கற்பனை, 10 வாக்கியங்களில் சொன்னால் அது கட்டளைகள், மொத்தமாக சொன்னால் அது வேத புஸ்தகம். சொல்லப்படும் கருத்து ஒன்றே, அதன் விளக்கம் பெரியது. வேதாகமம் முழுவதையும் நாம் ஆராய்ந்து படிக்கும்போது தெளிவான விளக்கத்தை பெற்றுக்கொள்ளலாம். பெரியதாக விரிவாக்கப்படுத்தப்பட்டு நமக்கு புரியும்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால் பரிசுத்த ஆவியானவரின் துணை கொண்டு வேத வசனத்தை தியானித்து நாம் தெளிவடைவோம். தெளிவாக இருந்தால் நம் வாழ்க்கையில் குழப்பங்கள் வராது, பிரச்சனைகளை எதிர்கொள்ள முடியும், போராட்டங்களை ஜெயிக்க முடியும், கர்த்தருக்கு பிரியமான ஊழியத்தை செய்ய முடியும், கர்த்தருக்கு பிரியமாய் வாழ்ந்து அவருக்கு கனிதரும் வாழ்க்கையாக நாம் வாழ முடியும், அவர் இருதயத்தில் இடம்பெற முடியும். இவ்வுலகத்தில் நாம் எதை சாதித்தாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இருதயத்தில் நாம் சேர்வது, அவர் நம்மை நினைத்திருப்பது, அவர் இருதயத்தில் இடம்பெறுவது மிகப்பெரிய ஸ்தானம் அல்லவா? இந்த உலகத்தில் மிகப்பெரிய ஸ்தானம் எது? ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு மேன்மையான ஒரு விஷயத்தை பெற வேண்டும் என்றால் அது நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இருதயத்தில் இடம் பிடிப்பதே. இந்த உலகத்தின் சிங்காசனங்கள் எல்லாம் என்னத்திற்கு? அதனால் என்ன பயன்? எவ்வளவு உயரத்திற்கு போனாலும் அதனால் பலன் என்ன? நம் ஜீவன் எடுக்கப்பட்டு விட்டால் அடுத்த நேரம் அதை ஒரே நாளில் 24 மணி நேரத்திற்குள் பூமியில் அடக்கம் பண்ணி விடுவார்கள். எந்த ஸ்தானமும் நிரந்தரம் அல்ல, அதனால் பலனும் அல்ல. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இருதயத்தில் நாம் பிரவேசித்து விட்டால் அந்த சிம்மாசனத்தில் நாம் உட்காரவே நாம் விரும்ப வேண்டும். அதற்கு அவரை போல நாம் மாற வேண்டும். அவர் சுபாவங்களை நாம் தரித்தவர்களாய் இருக்க வேண்டும். அவரை போல மன்னிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அவருக்கு பிரியமான காரியம் மன்னிப்பு என்றால் அதை நாம் செய்ய வேண்டும். அவருக்கு பிரியமான காரியம் அன்பு என்றால் அதை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அவருக்கு இரக்கப்படுவது பிடிக்கும் என்றால் நாமும் இரக்கமுள்ளவர்களாக மாற வேண்டும். அதுதானே ஒரு மணவாட்டியின் அழைப்பு. ஒரு மணவாட்டி என்பவள் மணவாளனுக்கு ஏற்றபடி மாறுவது போல நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு, நம்முடைய பிதாவாகிய தேவனுக்கு அவர் ஒரே சுபாவம் உடையவரே. நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய சுபாவமே நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சுபாவம். அவரை போல நாம் மாற வேண்டும். ஒன்றான மெய்தேவனாகிய நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நாம் ஏற்றுக்கொண்டு அவரை மனதார விசுவாசித்து அவருடைய இரத்தத்தால் கழுவப்பட்டு பரிசுத்தமாகி அவருடைய சந்நிதியில் சேர தகுதி உள்ளவர்களாய் நாம் மாற வேண்டும். அதற்கு நாம் அவரை பின்பற்ற வேண்டும், அவர் வார்த்தைகளை தியானிக்க வேண்டும், அவருடைய சமூகத்தில் காத்திருக்க வேண்டும், ஜெபிக்க வேண்டும். அப்பொழுது நாம் அவரோடு இணைக்கப்படுவோம். வேத புஸ்தகத்தை அற்பமாக ஒரு புத்தகமாக நினைக்க வேண்டாம். நம் மூச்சு காற்றை விட அது மிக முக்கியமானது மனிதனுக்கு. அவர் வார்த்தைகள் நமக்கு ஜீவனாய் இருக்கிறது. ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது. தேவன் தான் வார்த்தை, வார்த்தை தான் தேவன். அவர் நமக்குள் வாசமாய் இருக்கிறார் என்று விசுவாசிக்கிறோம். அவர் வார்த்தையாக தான் நமக்குள் வந்து வாசமாய் இருக்கிறார். அவர் ஜீவனுள்ள தேவன். அவர் நமக்குள் இருக்கும்போது நாமும் ஜீவனுள்ளவர்களாய் இருக்கிறோம். கர்த்தரை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் ஜீவனற்றவர்களைப் போல வாழ்கிற வாழ்க்கை அது. அப்படி என்றால் இவ்வுலகத்தில் ஏதோ ஒரு பொம்மை போல வாழ்ந்து விட்டு போகிற ஒரு காரியம்தான். நித்திய ஜீவனுக்குள் போய் சேர முடியாது, அழிந்து போய்விடுவோம். இந்த ஆவி, ஆத்துமா, சரீரம் அழியாத நிலையை பெற வேண்டும் என்றால், அந்த சாகாத தன்மையை பெற வேண்டும் என்றால், நிரந்தரமாக பரலோகத்தில் நாம் வாழ்ந்திருப்பதற்காக மரணத்தை ஜெயித்து நாம் வாழ்வதற்கு நாம் செய்ய வேண்டிய காரியங்கள் மிக சிறியது, மிக சுலபமானது. கர்த்தருக்கு பிரியமாய் நடப்பது, அவ்வளவுதான். நாம் நிரந்தரமாக மரணத்தை ஜெயிக்க வேண்டும். எந்த மரணமும் என்னை கொல்லாதபடிக்கு மீண்டுமாக நாம் உயிர்த்தெழுதலை பெற வேண்டும் என்றால் அதற்கு நாம் செய்ய வேண்டிய காரியம் கர்த்தருக்கு பிரியமாய் நடப்பதே. அவருடைய சுபாவங்களின்படி நாம் மாற வேண்டும். வேதத்தை எடுக்க வேண்டும், வாசிக்க வேண்டும், தியானிக்க வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும், அதன்படி நடக்கவும் வேண்டும். கண்டிப்பாக அதையும் செய்ய வேண்டும். அப்படி நாம் மாறினால், நம் இருதயம் மறுரூபப்படும் போது கர்த்தருக்கு பிரியமானவர்களாய் இருப்போம். அதனால் நாம் பிறருக்கு மன்னித்து கர்த்தரின் சுபாவமான மன்னிப்பை நாம் கற்றுக்கொண்டு நாம் பிறருக்கு மன்னித்து நம்முடைய பாவங்களும் நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினால் மன்னிக்கப்பட்டு நாம் நித்திய ஜீவனை சேர்வதற்கு, நம்முடைய தேவனிடத்தில் போய் வாழ்வதற்கு, அவரோடு சேர்ந்து அவர் மடியில் உட்கார்ந்து அவரோடு வாழ்ந்திருப்பதற்கு, நிரந்தரமாக நித்திய நித்தியமாக வாழ்ந்திருப்பதற்கும், புதிய வானம் புதிய பூமியில் இடம்பெறுவதற்கும், 1000 வருட அரசாட்சியில் போய் வாழ்வதற்கும், இப்பொழுது வரப்போகிற உபத்திரவ காலத்திற்கு தப்பிவிப்பதற்கும், மரணத்தை ஜெயிப்பதற்கும் கர்த்தருக்கு பிரியமான மறுரூபமாகுதலை கற்றுக்கொள்வோம். அதை ஏற்றுக்கொள்வோம், மனதார அதை பின்பற்றுவோம். இன்று முதல், இந்த நிமிடம் முதல் மறுரூபமாக தொடங்குவோம். கர்த்தர் நம்மை மாற்றுவார். நாம் மிகப்பெரிய காரியம் எதுவும் செய்ய தேவையில்லை. மனதால் விசுவாசித்து மனதால் விருப்பப்பட்டால் போதும். விருப்பம் இருக்கிற இடத்தில் பரிசுத்த ஆவியானவர் வந்து காரியங்களை செயல்படுத்த ஆரம்பித்து விடுவார். நாம் விசுவாசிக்க வேண்டும். இந்த காரியங்கள் உண்மை சத்தியம் என்று விசுவாசிப்போம். அதன் பின்பு அதை நாமக்கும் வேண்டும் என்று, இந்த மறுரூபமாகுதல் எனக்கும் வேண்டும், மன்னிக்கிற தன்மை எனக்கும் வேண்டும் என்று நாம் கர்த்தரிடத்தில் கேட்கும் போது, விருப்பப்படும் போது, நம் இருதயத்தில் விருப்பம் இருந்தால் பரலோகத்திலிருந்து நமக்கு கொடுக்கப்படும்.
எந்த சந்தேகமும் இல்லை. கண்டிப்பாக கர்த்தர் நம்மிடத்தில் எதிர்பார்ப்பது விருப்பத்தை மட்டுமே. விசுவாசம், விருப்பம், இது இரண்டும் இருந்தால் நிச்சயம் வந்து அவர் நம்மை மாற்றி விடுவார். அவர் சொல்லிக் கொடுப்பதை கேட்டால் மட்டும் போதும், நாம ஒன்றும் செய்ய தேவையில்லை. அவர் சொல்லிக் கொடுப்பதை கேட்டு அதன்படி நடந்தால் நாமே மறுரூபமாகி விடுவோம். நம் மனம், நம் ஆவி, ஆத்துமா, சரீரத்தை சரிப்படுத்த அவருக்கு தெரியும். நாம் விட்டு கொடுத்தால் போதும், இடம் கொடுத்தால் போதும், விருப்பப்பட்டால் போதும். அனுமதியை மட்டும்தான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். மற்ற காரியங்களை அவர் பார்த்துக் கொள்வார். இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மாரநாதா.